கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய சின்ன தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது லூக்கா எழுதின சுவிசேஷம், அதில் பத்தொன்பதாம் அதிகாரம், அதில் பத்தாம் வசனம். லூக்கா பத்தொன்பது பத்து. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இந்த காரியம் யாருக்கு சொல்லப்பட்டது என்பது நம்ம எல்லாமே அறிவோம். எல்லாமே வேதத்தை ரெகுலராக படிக்கிற தேவ பிள்ளைகள் தான் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. சகேயுவை நோக்கி சொல்லப்பட்ட ஒரு காரியம். அதே வார்த்தை இன்றைய தினம் உங்களை நோக்கி வருகிறது. மனுஷகுமாரன் உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்களுக்கு ரட்சிப்பு, ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வழிநடத்தப்பட. ரட்சிப்புனா எல்லாமே ரட்சிக்கப்பட்டோம்னு சொல்லுவோம். ஆனால் அந்த அனுபவத்தை காத்துக்கொண்டோமா அப்படின்றதுனா அதில் தான் கொஞ்சம் பின்தங்கி விடுகிறோம். ரட்சிப்பின் அனுபவத்தை நம்ம காத்து கொள்ள வேண்டும். பெற்றுக்கொள்வது பெரிய காரியம் கிடையாது. எல்லாமே ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்காக தான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். ஆனால் அந்த அனுபவத்தை காத்துக்கொள்ளும் பொறுப்பு நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தான் இழந்து போனதை தேடவும், ரட்சிப்பின் பாதையிலிருந்து இழந்து போன நம்மளை தேடி மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இது வந்து சகேயுக்கு சொன்ன வார்த்தை தானேங்க, எனக்கு எப்படி இது இருக்கும் அப்படின்னு சொன்னால் அப்படி கிடையாது. பைபிளில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் நம்மை நோக்கி சொல்லப்பட்ட வார்த்தை. அன்று சகேயு வந்து மரத்து மேலே ஏறி நின்று இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவரோ அப்படின்னு பார்க்கத்தான் வந்தார். இவர் வந்து ரட்சிப்பின் தேவன் இவர் என்று நிறைய கேள்விப்பட்டிருப்பார். நிறைய நோய்கள் குணமாக்கினார், ஒரு நடமாடும் தெய்வமாக இருக்கிறார் அப்படின்னு நிறைய காரியங்கள் அவர் கேள்விப்பட்டிருப்பார். ஆனாலும் இவங்க சொல்றாங்களா உண்மையா பொய்யா அப்படின்னு பார்ப்பதற்காக எப்படிப்பட்டவரோ அப்படின்றதுக்கு அத்தி மரத்தில் ஏறி நின்றாரு. ஆனால் இயேசு கிறிஸ்து நேராக வந்து நின்றாரு. சகேயுவை இறங்கி வானாரு. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுனாரு. அதான் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இன்றைய தினம் உங்கள் வீட்டுக்கு மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இழந்து போன நம்மளை தேடி நம்மளை ரட்சிப்பின் பாதையிலே வழிநடத்தப்பட மனுஷகுமாரன் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறார். உங்களுக்கு உங்களை தேடி உங்களுக்குள்ளே வந்திருக்கிறார். வாசல் படியின் கதவை தட்டுகிறேன், நான் உங்கள் இருதய வாசல் படியை தட்டி கொண்டிருக்கிறார். வாசல் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். சத்தம் கேட்டு கதவை திறக்கிறோமா? இயேசுவை உள்ளே விடுகிறோமா? இல்லை நம்ம வந்து இதை அவ்வளோதான் உங்கள் லிமிட் அப்படின்றதோட நம்ம நின்றுக்கிறோமா? நிறைய நேரத்தில் கிறிஸ்தவர்களாகிய நம்ம பண்ணுற ஒரு பெரிய தவறு என்னன்னா, இயேசுவை வந்து ஒரு லிமிட் பண்ணி வச்சுக்கிறோம் அவ்வளோதான் அப்படின்னு. அவர் முழுமையாக நம்மளை நம்மளை வந்து முழுமையாக அவரிடத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். முழுமையாக அவர் நம்மளை வியாபிக்க வேண்டும். முழுமையாக அவர் நமக்குள் செயல்பட வேண்டும். அதுதான் அவரோட ஆசை. ஒரு பாதியை ஒரு பாதியை நான் இருந்துட்டு ஒரு பாதி நீங்கள் இருந்துக்கிறீங்கன்னா தேவன் உங்கள் மூலமாக செயல்பட முடியாது. உங்களை கொண்டு அநேக அடையாளங்கள் அற்புதங்கள் செய்வதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறார். நீங்கள் ரட்சிக்கப்பட்டது போல அநேகரை நீங்கள் ரட்சிப்பின் பாதையில வழி நடத்த போறீங்க. நீங்கள் அதை நீங்கள் விசுவாசிங்க. ஒருவேளை ரட்சிப்பின் அனுபவத்தை நீ இழந்து போயிருக்கேமா, இன்னும் கவலைப்பட வேணாம். இன்றைய தினம் திருப்பி ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே அந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள நடத்தும் ஆண்டவரே, அன்னும் தினமும் அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை நான் காத்துக்கொள்வேன்னு தேவன்ட்ட ஒரு வாக்கு சொல்லுங்க. உங்களை தேடி மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். உங்களை தேடி மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். உங்களை கொண்டு அநேக அடையாள அற்புதங்கள் நடக்கப் போகிறது. உங்களை கொண்டு செய்வதற்காக உங்களுக்காக தேவன் காத்து கொண்டிருக்கிறார். இன்னும் எவ்வளோ நாட்கள் தேவனை காத்து கொண்டிருக்க வைக்க வைக்கப் போகிறோம்? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக தேவன் நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, இழந்து போன எங்களை தேடி எங்களை ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் நடத்த நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காக நன்றி தகப்பனே. எஸ் தகப்பனே, நாங்கள் உம்மை விட்டு தூரமாக சென்றிருந்தாலும் தகப்பனே, இன்றைய தினம் நீர் எங்கள் வாசற்படியில் வந்து எங்களுக்காக காத்து கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அந்த நிலையிலே நிலைத்து நிற்க எங்களை தயார்படுத்தியதற்காக நன்றி ஆண்டவரே. எஸ் தகப்பனே, இழந்து போன உமது பிரசன்னத்தை, உமது அருகாமையை இழந்து போன எங்களை தேடி மறுபடி வந்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தகப்பனே மறுபடியும் உம்மண்டை வந்து சேர்ந்து ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று தகப்பனே உமக்காக எழுப்பி பிரகாசிக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள போராட்டங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் அனைத்தையும் நீர் அந்த குடும்பத்திலே வாசம் பண்ணும் பொழுது அனைத்தும் நிர்மூலமாகிவிடும் என்பதை உணர்ந்து உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. ரட்சிப்பின் அனுபவத்தை அனுதினமும் அவர்கள் புதுப்பித்துக் கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.